வழியை கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடுங்க மன்ற உறுப்பினர்கள்.
இப்பொழுது குறிஞ்சாக்குளத்தை சேர்ந்த வீரர் பாடிக்கொண்டிருக்கிறார். குறிஞ்சாக்குளம் ஒரு புள்ளிகளை பெற்று தனது கணக்கை துவங்கியுள்ளது.
அது வெறும் குறிஞ்சாக்குளம் தான், கே இல்லை. அருமையான பிடி, அருமையான பிடி, தூக்கி விட்டுருங்க. ஆ, நம்ம தான் பையன் தம்பி. குறிஞ்சாக்குளம் மேலும் ஒரு புள்ளிகளை பெற்று தனது எண்ணிக்கையை இரண்டாக உயர்த்தியுள்ளது. இதோ குறிஞ்சாக்குளம் மேலும் புள்ளிகளை பெற்று தனது எண்ணிக்கையை ஆறாக உயர்த்தியுள்ளது. One plus two three point. அந்த டிஸ்பிளேல இருக்கிற நேம் கே கே குறிஞ்சாக்குளத்தை குறிஞ்சாக்குளம் மாற்றிருங்க, அது கே இல்லை. ஓகே. உணவு அருந்தாத நண்பர்கள் அன்பர்கள் அனைவரும் உணவு கூடம் சென்று இரவு உணவு அருந்திவிட்டு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் காலதாமதப்படுத்த வேண்டாம், ஏனென்றால் அங்கே உங்களுக்காக உணவு பரிமாற இருக்கும்.
இதோ அருமை. ரதமுடையார்குளம் குறிஞ்சாக்குளம் பெற்றுள்ள புள்ளிகள் பத்து, ரதமுடையார்குளம் பெற்றுள்ள புள்ளிகள் இரண்டு. இதோ அருமையான பிடி. மேலும் ஒரு புள்ளிகளை பெற்று ரதமுடையார்குளம் புள்ளிகளின் எண்ணிக்கை மூன்று.
என்னப்பா? இல்லை இல்லை, எனக்கு வேணாம். ஆ ஓகேப்பா. எத்தனை மணி வரைக்கும்ப்பா வச்சுக்கலாம்? எத்தனை மணி வரைக்கும்ப்பா? மதிய உணவு இரவு உணவு வந்து ஒரு ஒன்பதரைக்குள்ளே க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் வேகமாக போவாங்கண்ணே அவங்களும்.
ஆ பிடி பிடி தூக்கி விட்டுருங்க, அவ்வளோதான், பிடிச்சாச்சுல்ல. ரதமுடையார்குளம் மேலும் ஒரு புள்ளியை பெற்று தனது எண்ணிக்கையை நான்காக உயர்த்தியுள்ளது. இரவு உணவு அருந்தாத நண்பர்கள் உணவு கூடம் சென்று உணவு அருந்தபடி கேட்டுக்கொள்கிறோம். உணவு கூடமானது ஒம்பது முப்பது ஒன்பதரை மணி வரைக்கும் திறந்திருக்கும். உணவு அருந்தாதவர்கள் விரைந்து சென்று உணவு அருந்திவிட்டு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். Third raid. Rathamudaiyarkulam மேலும் ஒரு புள்ளிகளை பெற்று தனது எண்ணிக்கையை ஐந்தாக உயர்த்தியுள்ளது. குறிஞ்சாக்குளம் பெற்றுள்ள புள்ளிகள் பத்து, ரதமுடையார்குளம் பெற்றுள்ள புள்ளிகள் ஐந்து.
Bonus point to Kurinjakulam. Super tackle. Kurinjakulam மேலும் இரண்டு புள்ளிகளை பெற்று தனது கணக்கை எண்ணிக்கையை பதிமூன்றாக உயர்த்தியுள்ளது.
லீக்ல வந்து அவன் இருபத்தோரு பாயிண்ட் வச்சிருக்கான். அண்ணாமலை ஒன்பது பாயிண்ட். ரதமுடையார்கள் சரவண
மீண்டும் ஒரு சூப்பர் டேக்கிள். இரண்டு புள்ளிகளை குறிஞ்சாக்குளம் பெற்றுள்ளது. குறிஞ்சாக்குளம் பெற்றுள்ள புள்ளி பதினைந்து, ரதமுடையார்குளம் பெற்றுள்ள புள்ளிகள் ஐந்து.
இங்க இங்க இல்ல என்னடா நீங்க
முதலாவது பாதி முடிந்து இப்பொழுது இரண்டாவது பாதி ஆட்டம்.
வேலையை அஞ்சு பாயிண்ட்னாலும் எடுத்திருக்கான்ல. ரதமுடையார் குளத்தில் உள்ளவன் இருபத்தோரு பாயிண்ட் எடுத்திருக்கான் அந்த
குறிஞ்சாக்குளம் பெற்றுள்ள புள்ளிகள் பதினேழு, ரதமுடையார்குளம் பெற்றுள்ள புள்ளிகள் ஐந்து.
ஆ இல்லை யார் எழுதுறா அது? உங்கள்கிட்ட ஒரு வேலை பூண்டை கொடுத்தா இப்படிதான் பண்ணுவீங்க.
ஏ கொஞ்சம் மெதுவாக பேசாங்க. இதற்கு அடுத்த ஆட்டமாக சந்திரகிரி சக்கம்மாள்புரம் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். சந்திரகிரி சக்கம்மாள்புரம்.
குறிஞ்சாக்குளம் ரதமுடையார்குளம் இந்த ஆட்டத்தில் வெற்றி பெறும் அணியினர் காலிறுதியில் மேலமருதப்பபுரத்துடன் மோதுவார்கள். இதோ ரதமுடையார்குளம் மேலும் ஒரு புள்ளியை பெற்று தனது எண்ணிக்கையை ஆறாக உயர்த்தியுள்ளார்கள்.
ஏக்குள்ள போடவா? ஏய் ஷீட் இவ்வளோதான் இருக்கும் நம்ம டைம். ஏலே இவ்வளோதான் இருக்கா? அது இல்ல, அங்க கொஞ்சம் இருந்ததுன்னு நினைக்கிறேன். அது கன்ஃபார்ம் தெரியுமா? இங்க யாரு போடுறா? நான் போடவா?
ரதமுடையார்குளம் மேலும் இரண்டு புள்ளிகளை பெற்று தனது எண்ணிக்கையை ரதமுடையார்குளம் பெற்றுள்ள புள்ளிகள் எட்டு, குறிஞ்சாக்குளம் பெற்றுள்ள புள்ளிகள் பதினெட்டு. இன்னும் டைம் இருக்கு, முயற்சி செய்தால் முடியாது எதுவும் இல்லை.
சாப்பிட்டியா?
Each one point. Rathamudaiyarkulam பெற்றுள்ள புள்ளிகள் பத்து, குறிஞ்சாக்குளம் பெற்றுள்ள புள்ளிகள் பத்தொம்போது.
இது முடிஞ்ச உடனே குவார்டர் ஃபைனல் ஸ்டார்ட் ஆகுமா?
அதுக்கடுத்து இன்னும் ஒரு மேட்ச் இருக்குல்ல?
அதான் ஒரு மேட்ச்க்கு அப்புறம்
ம் ஆமாம், செவலூரும் ரெட்டியார் வெட்டியும்.
அந்த குவார்டர் ஃபைனல். அதான் குவார்டர் ஃபைனல் ஃபஸ்ட்டு போட்டுற வேண்டியதானே?
அது இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அவ்வளோதான். அதில் எதுவும் சேஞ்ச் இல்லை.
ஒன்று ரெண்டு மூணு நாலு.
ஒன்று ரெண்டு மூணு நாலு. அருமையான பிடி. ரதமுடையார்குளம் தனது எண்ணிக்கையை பதினொன்றாக உயர்த்தியுள்ளது.
ஹலோ, சாப்பிட்டியா?
ரதமுடையார்குளம் மேலும் ஒரு புள்ளியை பெற்று பன்னிரெண்டாக உயர்த்தியுள்ளது.
வீட்டில் தான் இருக்கியா? ஆ, உன் பிச்சு தெரியுது. ஓகே ஓகே, சரி ஓகே, முடிச்சுட்டு போயிட்டு சாப்பிடு. நீ அங்கே வீட்டில் போயிட்டு சாப்பிடு, அவாட்ட சொல்லிட்டு.
வக்கீலுக்கு தெரியாத சட்டமாப்பா தம்பி, வேற யாரும் பேசாதீங்க. இதோ அருமை அருமை.
Out.
Self out. One plus two. Rathamudaiyarkulam பெற்றுள்ள புள்ளிகள் பதினாறு, குறிஞ்சாக்குளம் பெற்றுள்ள புள்ளிகள் இருபத்தி ஒன்று. Time out to Rathamudaiyarkulam.
இதற்கு அடுத்த ஆட்டமாக ஆட இருக்கும் அணியினர் சந்திரகிரி சக்கம்மாள்புரம். இரண்டு அணியினரும் தங்களை உடனடியாக தயார்படுத்திக் கொள்ளவும், இரண்டு அணியினரும் ஆடுகளத்தில் அருகில் வந்து இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரதமுடையார்குளம் பெற்றுள்ள புள்ளிகள் பதினாறு, குறிஞ்சாக்குளம் பெற்றுள்ள புள்ளிகள் இருபத்தி ரெண்டு. கடைசி மூன்று நிமிடம், last three minutes of play.
இல்ல இந்த மேட்ச்ல
தேர்ட் ரைட், கடைசி இரண்டு நிமிடம்.
நாளைக்கு குவார்டர் ஃபைனல் நாலு மேட்ச்
அது இன்னும் அடுத்த மேட்ச் முடிஞ்சாதான் தெரியும். ஃபர்ஸ்ட் மேட்ச் ஆர்என்கேபுரம் செவலூர் ஆமாம். அதுக்கடுத்து மேலமருதபுரம் இதில் ஜெயிக்கிற யாரோ அவங்க ரெண்டாவது.
இது எதுவுமே கன்ஃபார்ம் ஆகலை. இது ஜெயிச்சாதான் இது கன்ஃபார்ம்.
அதுக்கடுத்து மூணாவது மேட்ச் வந்து நமச்சியாபுரமும் பந்தல்குடியும்.
எது ஆர் நவநீத கிருஷ்ணபுரம்.
அருமையான ஆட்டம். இந்த போட்டியில் வெற்றி பெற்ற குறிஞ்சாக்குளம் அணியினருக்கும் அவர்களுடன் விளையாடிய ரதமுடையார் குளம் அணியினருக்கும் மன்றத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு அடுத்தபடியாக ஆட இருக்கும் அணியினர் சந்திரகிரி சக்கம்மாள்புரம் உடனடியாக ஆடுகளத்தில் இறங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
கம்மியாக தானே இருக்கு.
இதில் வெற்றி பெற்ற குறிஞ்சாக்குளம் மேலமருத.